அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கனாவில் கண்ட காதலர் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பஹருல் இல்ம், கல்வியின் கடல் என்று மகுடம் சூட்டப்பட்ட நம்முடைய இமாம் இமாமுனா கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு உஸ்தாதாக அமர்ந்து கொண்டு பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலே ஒரு மாணவர் எழுந்து நின்று உஸ்தாதிடத்திலே ஒரு கேள்வி கேட்கிறார்கள். குல்ல யௌமின் ஹுவ ஃபீ ஷஅன், சூரத்து ரஹ்மானிலே வரக்கூடிய இந்த ஆயத்திற்கு என்ன அர்த்தம் என்றால், அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு நிலையிலே இருப்பான் என்பதுதான் இந்த ஆயத்தினுடைய அர்த்தம். இதை அவர்கள் கேள்வியாக கேட்கிறார்கள் உஸ்தாதிடத்திலே. உஸ்தாத் அவர்களே, இந்த ஆயத்திலே அல்லாஹ் நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிலையிலே இருப்பேன் என்பதாக சொல்லி இருக்கிறான் அல்லவா? அப்படி என்றால் ஃபமா ஷஅனு ரப்புக அல்யௌம், இன்றைய நாளில் இன்றைய நாளில் அல்லாஹ்வினுடைய நிலை என்னது, அல்லாஹ்வினுடைய நிலை எப்படிப்பட்டது என்பதாக கேட்கிறார்கள். இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்னார்கள், லா அதிரி, எனக்கு தெரியாது என்றார்கள். தெரியாது என்பதுதான் சொல்லுவார்கள், லா அதிரி நிஸ்புல் ஈமான், தெரியாது என்று சொல்லுவதுதான் இல்மினுடைய பாதி இல்மு என்பதாக சொல்லுவார்கள். இன்றைக்கு யார் எதை கேட்டாலும் ஏதாவது ஒரு ஒரு பதிலை சொல்லி விடுவார்கள் அல்லவா? அது வந்து பொருத்தமானதே கிடையாது. தெரியவில்லை என்று சொல்லுவதுதான் சிறந்தது. சொன்னார்கள் இமாமுனா கஸாலி, எனக்கு தெரியவில்லை என்றார்கள். எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க என்று கேட்டார்கள். மாணவர் கொடுத்தார். வீட்டிற்கு செல்லுகிறார்கள், யோசிக்கிறார்கள், அவர்களின் அறிவுக்கு எட்டவில்லை. இன்றைய நாளில் அல்லாஹ்வின் நிலை என்ன யோசிக்க முடியவில்லை. மாணவரிடத்திலே இரண்டாவது நாள் பாடத்திற்கு வந்தார்கள். மாணவர் கேட்டார், என் கேள்விக்கு பதில் கிடைத்ததா? கிடைக்கவில்லை. இன்னும் ஒரு நாள் டைம் கொடுங்க என்பதாக கேட்டார்கள். இப்படியே மூன்று நாள் கழிகிறது. நான்காவது நாள் வந்தார்கள். இமாம் இடத்திலே அந்த மாணவர் கேட்டார், என்னுடைய கேள்விக்கு பதில் கிடைத்ததா? இல்ல, கிடைக்கல. லாஸ்ட் சான்ஸ், இன்று இன்றைக்கு ஒரே ஒரு நாள் எனக்கு டைம் கொடுங்க என்பதாக இமாமுனா கஸாலி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லிவிட்டு நான்காவது நாள் வீட்டிற்கு வருகிறார்கள், தொழுகிறார்கள், இரவு தொழுகையை தொழுதுவிட்டு துவா செய்கிறார்கள், உறங்குகிறார்கள். உறக்கத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், இமாமுனா கஸாலி ரஹிமஹுல்லாஹ், நான் என் ஹபீபை நான் கனவிலே கண்டேன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் எனக்கு கனவிலே காட்டி கொடுத்து விட்டான். அவர்களிடத்திலேயே நான் கேட்டேன், யா ரசூல் அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய மாணவர் இப்படி கேட்கிறார், இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்ட பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி உமூரன் யுப்தீஹா வலா யுப்ததீஹா. அபூ ஹாமித் அவர்களே, இமாமுனா கஸாலி அவர்களே, அல்லாஹ்விற்கென்று சில விஷயங்கள் இருக்கிறது. அந்த விஷயங்கள் அல்லாஹ் யாருக்கும் அதை வெளிப்படுத்தி கொடுக்க மாட்டான். இன்றைய நாளில் அல்லாஹ்வின் நிலை என்ன என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இது போல் நிறைய விஷயங்கள் அல்லாஹ்விற்கு மட்டுமே சொந்தமாக்கி வைத்திருக்கிறான், அதை யாருக்கும் வெளிப்படுத்த மாட்டான் என்பதாக சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவை விட்டு சென்று விட்டார்கள். நான் விழித்து விட்டேன். மறுநாள் பாடத்திற்கு சென்றேன். மாணவர்கள் அனைவரும் இருந்தார்கள். அந்த மாணவர் கேட்டார், வழக்கம் போல் என்னுடைய கேள்விக்கு பதில் கிடைத்ததா? கிடைத்தது என்றேன். நான் சொன்னேன், பெருமானார் கனவிலே வந்தார்கள் என்று சொல்லவில்லை, நான் என்னுடைய பதிலை போல் நான் பதில் சொல்லிவிட்டேன். சொல்லி முடித்ததற்கு பின்னால் அந்த மாணவர் சொன்னார், அந்த மாணவர் சொன்னார், யா அபா ஹாமித் அக்ஸிர் மினஸ் ஸலாத்தி வஸ்ஸலாமி அலா மன் அல்லமக ஹாதா ஃபில் மனாம். உஸ்தாத் அவர்களே, இந்த பதிலை யார் உங்களுடைய கனவிலே வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்தாரோ கற்றுக் கொடுத்தார்களோ அந்த ஹபீபின் மீது அதிகமாக நீங்கள் சலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்பதாக அந்த மாணவர் சொல்லிவிட்டு சென்றார் என்றால் அந்த மாணவரினுடைய நிலை எப்படிப்பட்ட நிலையாக இருக்கும்? ஆக அன்பானவர்களே, ஆஷிகுர் ரசூல்களினுடைய விதங்களை பாருங்கள். பெருமானாரை காணக்கூடிய பாக்கியங்களை பெற்றிருக்கிறார்கள். நாமும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக.